அவன் விரல வெட்டுட்டா உன் கடமை தீந்து போச்சுன்னு நினைச்சிட்டியா? வயசு வந்த பொண்ணுக்கு ஆதரவு வேணும்டா. அதுவும் நம்ம பொன்னிக்கு 24 மணி நேரமும் கூடவே இருக்கிற ஒரு துணை வேணும்டா.
உடனே தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டா போச்சு.
அவ்வளவு சுலபமா சொல்லிட்டியே. பொண்ணுக்கு கண்ணு தெரியாதுன்னா எந்த பையன் கட்டிக்குவான்?
என் பொன்னி சுத்தி சுத்தி வரானே சிங்காரம் பையன், அவன் உனக்கு பிடிச்சிருக்கா? அப்புறம் என்ன கட்டுறா தாலியங்கிற கட்டல பையன ஒரே வெட்டு.
பொன்னி பொன்னி, நான் உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டேன்னு நினைக்க மாட்டியே. ஏன்னா நான் வஸ்தாது இல்ல, இப்படிதான் இருப்பேன். கைய கொண்டா, இவ்வளவுதான் நான்.
என் புருஷன் எப்படியெல்லாம் இருப்பாருன்னு என் மனசுக்குள்ள நான் கற்பனை பண்ணி வச்சிருக்கேனோ அந்த உருவத்தை உங்களால கூட மாத்த முடியாது.
அய்யோ, நீ ஏதாவது உருவத்தை கற்பனை பண்ணி வச்சிருக்க போற, அப்புறம் என்னால தொடவே முடியாது. முதல்ல வண்டிக்கு பேசுற பேச்சா இது? பொன்னி பொன்னி, இது என்ன தொட்டு பார்த்து சொல்லு. அப்படி தொடாத, தேங்காய் மூடிடுவேன். முழுக்க தொடு. என்னது?
இன்னைக்கு நிறைய மீன் கிடைச்சிருக்கு ராஜா.
வலைய வீசுறவன் ராசி அப்படி.
இருந்தாலும் இந்த பெரிய மீனை பிடிச்சவன் நான் தானே.
நான் வலைய வீசலைன்னா உன்னால அந்த மீனை பிடிச்சிருக்க முடியுமா?
வாணி,
ராஜா ராஜா, ரவி வாணி ஜோடி பொருத்தம் எப்படி பிரமாதமா இல்ல? அன்னைக்கு பொதுக்கூட்டத்துல பேசினவன் தான், அதோட இப்பதான் வாய் திறந்தேன், நல்லா வாங்கிக்கிட்டேன்.
எங்கிட்ட பேச மாட்டேங்கிற, அவங்கிட்ட மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுறா.
உன்னை அவளுக்கு பிடிக்காம இருக்கலாம்டா.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
இந்த கேள்விக்கு நான் எப்படிடா பதில் சொல்ல முடியும்? நான் என்னடா யாராலையும் சொல்ல முடியாது. மனசுக்கு பிடிச்சவனை தாண்டா ஒரு பொண்ணு விரும்புவா.
ஏமா உனக்கு மட்டும் எங்க ரெண்டு பேரும் பிடிச்சிருக்க?
இது வேற அது வேறடா. என் கண்ணுல அந்த பொண்ணை மறந்துட்டேன்.
நான் நினைச்ச காரியத்தை முடிக்காம விட மாட்டேன்.
உள்ள கத்தி எடுத்துக்கிறேன். முதல்ல அதை விட்டு.
உனக்கு பிடிச்சது பூவா இருந்தா அதை நீ பறிச்சுக்கலாம், பொண்ணா இருந்தா அவ இஷ்டத்தை தெரிஞ்சுக்க வேண்டாமா? டேய், முதல்ல உன் முரட்டுத்தனத்தை விட்டுடு, மத்தவங்க உன்னை விரும்புற மாதிரி நடந்துக்க. அப்ப பாரு, உன்னையும் நிச்சயமா ஒரு பொண்ணு கல்யாணம் செஞ்சுக்குவா. ஆமாடா.
நான் ஒரு பட்டுத் தோட்டம், நான் ஒரு பட்டுத் தோட்டம், சுகம் நாடும் கலைகளிலே, மதுபோதை மயக்கத்திலே, இங்கு நான் ஒரு பட்டுத் தோட்டம். என் உடலே ஒரு சரிதம், உன் சுகமே அதில் கனியும். என் உடலே ஒரு சரிதம், உன் சுகமே அதில் கனியும். பார்வையிலே வெள்ளோட்டம், பழகிவிட்டால் வேதாந்தம். நான் ஒரு பட்டுத் தோட்டம், சுகம் நாடும் கலைகளிலே, மதுபோதை மயக்கத்திலே, இங்கு நான் ஒரு பட்டுத் தோட்டம். 20 மாத்து கட்டிப்பிடித்தால் 40 மாத்து முத்தம் என்றால் 60 மாத்து. யா.
புள்ளி விவரம் எண்ணித் தருவேன், பொது அறிவை அள்ளித் தருவேன், அனுபவத்தை சொல்லித் தருவேன். லா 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 லா. நான் ஒரு பட்டுத் தோட்டம், சுகம் நாடும் கலைகளிலே, மதுபோதை மயக்கத்திலே, இங்கு நான் ஒரு பட்டுத் தோட்டம். பருகிவிடு பால் மணம் போலே, பறித்து விடு பூக்களைப் போலே, தேறிவிடு சோதனை தனிலே, தெரிந்துவிடும் ஸ்வர்க்கம் இதுவே. நான் ஒரு பட்டுத் தோட்டம், சுகம் நாடும் கலைகளிலே, மதுபோதை மயக்கத்திலே, இங்கு நான் ஒரு பட்டுத் தோட்டம்.
கேவலமான இந்த ஆட்டத்தை பார்த்துக்கிட்டு ஏன் நேரத்தையும் பொழுதையும் வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க? இந்த ஆட்டம் தேவைதானா நமக்கு? தேவைதானா? இவ கத்துக் கொடுக்கிற குடிப்பழக்கம் அவசியம் தானா? எந்த சமுதாயத்தினால நாம ஒதுக்கப்பட்டோமோ அந்த சமுதாயமே நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு ஒரு புதிய சமுதாயத்தை உண்டாக்கணுங்கிற லட்சியத்தை மறந்துட்டீங்களா நீங்க? உழைக்கணும் உழைக்கணுங்கிற உறுதியெல்லாம் எங்க போச்சு? குடிக்கணும் கும்மாளம் பண்ணுங்கிற எண்ணமெல்லாம் எப்படி வந்துச்சு? வாழ்வு கேட்டுக்கிட்டு வந்த நீ மத்தவங்க வாழ்க்கைக்கே உதவிக்க பாக்குற.
புடவைய கட்டு, புறப்படுங்கிறது சீக்கிரம்.
அவ இங்கிருந்து போக மாட்டான். ராஜா,
இந்த கிராம கூட்டம் எதுக்காகன்னு உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்கலாம். குடிப்பழக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் குடிக்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் தண்டிக்கிறதா நம்ம கொள்கைகளை வகுத்துட்டு இருக்கிறோம். ஆனா இந்த குடிப்பழக்கம் நம்ம கிராமத்தையே விஷம் மாதிரி அரிச்சுக்கிட்டு வருது. கொள்கை அளவுல பேசிக்கிட்டு குடிசைக்குள்ளாரி இந்த பழக்கத்தை ஆதரிக்கிற அளவு நம்ம பெரிய மனுஷங்களா? லலிதாங்கிற பொம்பளைக்கு கிராமத்துல இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தோம், அதுவே பெரிய தப்பா போச்சு. உடனடியா அந்த பொம்பளைய இந்த கிராமத்தை விட்டு விரட்டலன்னா இந்த கிராமத்து குடிமக்கள் எல்லாருமே குடிகார மக்களா மாறிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. முதல்ல அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும்.
அதற்கிட்டம் முதல்ல இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுங்க. வேலையே பயிர மேயுது, அதை பார்த்துக்கிட்டு நாம சும்மா இருக்க போறோமா? குத்தம் செஞ்சவங்க தண்டிக்கப்படணும், அது யாரா இருந்தாலும் சரி. குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்ட இந்த ராஜாவை சங்கம் என்ன செய்ய போகுது?
ராஜா, நீயே குடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இது உனக்கு அவமானமா இல்ல?
சாமியோட அருமை நம்புறவனுக்கு தெரியும், சாராயத்தோட அருமை குடிக்கிறவனுக்கு தான் தெரியும்.
தத்துவமா பேசுறேன், நானும் பேசுறவன் தான். நான் குடிக்க ஆரம்பிச்சேன்னா என்ன மாதிரி தத்துவம் பேசுறதுக்கு ஆளே கிடையாது தெரியுமா? குடி பழக்கம் இருக்குதே, மருந்து மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கிறான். அது நம்மள சாப்பிடும் போது அதுக்கு மருந்து சாப்பிடுறோம். இதை விட தத்துவம் வேணா. குடிக்காம இருக்கும் போதே இப்படி பேசுறேன், குடிச்சேன்னா நம்மகிட்ட வச்சுக்காத.
சங்கத்தையே எதிர்த்து பேசுற இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க இப்போ?
தண்டனையா எனக்கா? இங்க எவனுக்குடா தைரியம் இருக்கு? வாழ்க்கையில முன்னேறணும்னா மூணு வழிதான் இருக்கு. படிக்க தெரியணும், நடிக்க தெரியணும், குடிக்க தெரியணும்.
இவனுடைய நடத்தைக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இவன் குடிபோதையில இருந்த குத்தத்துக்காக 100 ரூபாய் அபராதம் விதிக்கிறேன். இதுதான் அந்த கிராமத்தினுடைய சட்டம்.
சட்டத்தை நானே மாத்துறேன். இன்னிலேருந்து எல்லாரும் குடிக்கலாம்.
லட்சியத்துக்காக பாடுபட்டு இந்த கிராமத்தை உருவாக்குனாங்களோ அதுவே உரு கொலைஞ்சிடும் போல் இருக்கு. இவங்க ரெண்டு பேருடைய விரோதம் முத்தி போனா கிராமமே ரெண்டா போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. எப்படியாவது நீங்க தலையிட்டு நிலைமையை சீராக்கணும்.